ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மேஜர் பிரைம் டைம் சீரியலில் நியூ என்ட்ரிஸ் ஆக்சுவலாக பேக் டு பேக் ரெண்டு நியூ என்ட்ரிஸ் வந்தாங்க. இது வந்து கொஞ்சம் லேட்டான அப்டேட் தான். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரோடையும் ஒன் ஆஃப் the favourite சீரியலான எதிர்நீச்சல் இப்போ எதிர்நீச்சல் தொடர்கிறது அப்படின்ற டைட்டிலில் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு, சேம் நைன் தேர்ட்டி ஸ்லாட்ல. இந்த சீரியலில் இப்போ கரண்டாக தர்ஷனோடைய மேரேஜ் ட்ராக் வர இருக்கு. ஸோ தர்ஷன் வந்து இப்போ சின்ன பையன் மாதிரி நமக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. பட் அவருக்கு வந்து இப்போ மேரேஜ் ஏஜ் ஆகிடுச்சு அப்படின்றது அவங்க சொல்லி தான் நமக்கு தெரியுது. லாஸ்ட் வீக்ல ஆக்ட்ரஸ் ராஜஸ்ரீ அப்படின்றவங்க என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. அவங்க தான் தர்ஷனுக்கு பேரா வர போறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். பட் சடனாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோடோடைய ப்ரோமோ வந்து நேற்றுக்கு ரிலீஸ் ஆச்சு. அதில் வந்து நம்ம ஆதி குணசேகர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நம்ம தர்ஷனுக்கு ஒரு பொண்ணு பார்க்குறாங்க. அவங்களுடைய என்ட்ரி வந்து வர இருக்கு. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் காயத்ரி. இவங்களை காயத்ரி அப்படின்னு சொல்றதை விட பேரழகி காயத்ரி அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கலர்ஸ் தமிழோடைய ஒன் ஆஃப் the யூனிக்கான சீரியல் தான் பேரழகி சீரியல். அந்த சீரியல்ல ஹீரோயினா இன்ட்ரடியூஸ் ஆகியிருந்தாங்க ஆக்ட்ரஸ் காயத்ரி எஸ் கயலா. ரொம்பவே சூப்பரான ஒரு சீரியல். அதில் வந்து நம்ம விராத் கூட இருப்பாங்க, ஆக்டர் விராத் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அவங்களுக்கு வந்து பேரா பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் காயத்ரி வந்து சன் டிவியோடைய அழகு சீரியல்ல கொஞ்ச நாள் வந்து ட்ராவல் பண்ணியிருந்தாங்க. ஃபைனலாக சன் டிவியோடைய அக்னி நட்சத்திரம் சீரியல்ல அகிலா கேரக்டர்ல ரீப்ளேஸ்மெண்ட்ல பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க எந்த ஒரு சீரியல்ஸும் பண்ணல, சில மூவிஸ்ல சப்போர்ட்டிங் ரோல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு சூப்பரான ஒரு மாசான கம்பேக் கொடுக்க இருக்காங்க எதிர்நீச்சல் சீரியல் மூலமா. ஸோ ஒருவேளை இந்த சீரியல்ல ஒரு நெகட்டிவா பண்ணுவாங்களோ அப்படின்னுமே தோணுது. ஸோ பார்க்கலாம் தர்ஷனுக்கு யார் பேராக போறாங்க. ரெண்டு பேர் இருக்காங்க. எப்படியும் மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இவங்க கூட தான் போக போகுது, காயத்ரி கூட. பட் மேரேஜ் வந்து எல்லாரும் சேர்ந்து யார் கூட நடத்தி வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட மூவ் பண்ண இருக்காங்க எதிர்நீச்சல் சீரியலை. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.